மகரந்த சேர்க்கையும் பல்லுயிர் பெருக்கமும் தேனீக்களின் முக்கியத்துவம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா மே 20 அன்று உலக தேனீ நாளாகத்தான் இருக்கிறதா. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இதனை வந்து பார்த்தீங்கன்னா உலக அலிகள் நாள் அப்படின்னு சொல்லியும் அழைக்கிறாங்களாம். அலிகள் என்பவை பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறு வகையான வண்டுகளை வந்து குறிக்கிறதாம். இந்த வண்டுகளில் வந்து ஒரு இனம்தான் வந்து தேனியாக இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலுக்கு வந்து தேனீக்களின் பங்களிப்பினை வந்து பாராட்டுவதோடு மரகந்த சேர்க்கையில் பார்த்தீங்கன்னா தேனீக்கள் மற்றது வந்து அலி இனங்களின் பங்களிப்பினை பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கிறதுக்கு வந்து ஒரு நோக்கமாக கொண்டு தான் இந்த நாள் வந்து கொண்டாடப்படுகிறதாம். அதாவது தேனீக்கள் மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னா உலகில் உள்ள நூற்றுக்கணக்கான வண்டு இனங்களை வந்து கொண்டாடக்கூட இந்த நாள் வந்து தொடங்கப்பட்டிருக்கிறதாம். தேனீ வளர்ப்பின் முன்னோடியான பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்டன் ஜானியா என்பவர் தான் 1734ஆம் ஆண்டில் தான் மே 20ஆம் நாளில் வந்து பிறந்ததை நினைவில் கொண்டு தான் இந்த நாளை வந்து உலக தேனி நாளாக வந்து உருவாக்கப்பட்டதாம். அதாவது 2017 பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசம்பரில் ஸ்லோவேனியாவில் வெளியிடப்பட்ட அறிவிப்பிற்கு ஐக்கிய நாடுகள் அவையினை சார்ந்த ஒரு உறுப்பு நாடுகள் ஒப்புதல் அளித்ததை வந்து தொடர்ந்து தான் மே 20ஆம் நாள் வந்து உலக தேனி நாள் என்றும் ஐக்கிய நாடுகள் அவையினாலும் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதாம். சுறுசுறுப்பு, கூட்டு முயற்சி, தலைமைக்கு வந்து கட்டுப்படுத்தல் போன்றவற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உதாரணமாய் சொல்லப்படும் இந்த தேனீக்கள் வந்து 6 கால்கள் கொண்ட ஒரு பறக்கும் ஒரு சிறு பூச்சி இனத்தில் ஒன்றாக இருக்கிறதா. இவை பார்த்தீங்கன்னா பூவில இருந்து பூந்தேனை வந்து உறிஞ்சி சேகரித்து தேனடையில வந்து தேனாக சேகரித்து வைக்கிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா தேனீக்கள் பூக்களை வந்து தேடி சென்று மகரந்தத்தை வந்து சேகரிக்கையில் வந்து அவற்றை ஒரு பூவில இருந்து இன்னொரு பூவுக்கு வந்து கடத்துவதால் தான் பூக்களிடையே வந்து சூளுற உதவுகிறதாம். இதனால் வந்து சில மரஞ்செடிகள் காய்த்து விதைத்து பார்த்தீங்கன்னா இனம் பெருக்குவதில் வந்து தேனீக்களின் வந்து பங்குகள் வந்து பெருமளவில் இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. இதனை பூந்துக்கள் சேர்க்கை அல்லது வந்து மகரந்த சேர்க்கை என்று சொல்லுவாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தேனீக்களின் வாழ்க்கை முறை வந்து கவனிக்கத்தக்கதாக தான் இருக்கிறது. தேனீக்கள் வந்து கூட்டமாய் வந்து ஓரினமாய் சேர்ந்து வாழ்கிறது. இவைகளை பார்த்தீங்கன்னா குமுக பூச்சி இனம் அப்படின்னு சொல்லியும் சொல்லுவாங்களாம். இந்த தேனீ கூட்டத்திற்கு வந்து ஒரு பெண் தேனி தான் வந்து அரசியாக இருக்கிறதாம். அதனை சுற்றி பார்த்தீங்கன்னா 1000க்கு மேற்பட்ட ஆண் தேனீக்கள் வந்து இனப்பெருக்கத்திற்காக வந்து மட்டுமே இருக்கிறதாம். இவை தவிர பணி செய்ய பெண் தேனீக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 60,000 வரை இருக்குமா. அதாவது பணி செய் தேனீக்களின் வாழ்நாள் 28 முதல் 35 நாட்கள் மட்டுமே என்று சொல்லப்படுகிறது.
ராணி தேனி மற்ற தேனீக்களை வந்து காட்டிலும் பெரிதாக இருக்குமாம். இவை வந்து பார்த்தீங்கன்னா 16 மில்லிமீட்டர் நீளம் வந்து இருக்குமாம். முதல் 20 மில்லிமீட்டர் நீளம் வரை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இருக்குமாம். இவை வந்து 16 நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா முழு வளர்ச்சி அடைந்து கூட்டில் இருந்து வெளி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிழமையில வந்து வெளியே பறந்து சூழலை வந்து அறிமுகப்படுத்தி கொள்ளுமாம். இது அறிமுக பரப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதுன்னு சொல்லப்படுகிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விரைவில் வந்து கலவை பரப்பு மேற்கொள்கிறதாம். கலவை பரப்பின் போது பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 10 முதல் வந்து 18 ஆண் தேனீக்களுடன் வந்து கலவி கொள்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. தரைமட்டத்தில் இருந்து 65 முதல் 100 அடி உயரத்தில் வந்து பரந்த நிலையிலேயே வந்து ஆண் தேனீக்களுடன் வந்து கலவி கொள்கிறதாம். ஒரு கூட்டில் வந்து ஒரு ராணி மட்டுமே இருக்கும்னு சொல்லப்படுகிறது. ஆண் தேனீக்கள் மூலம் மில்லியன் கணக்கான ஆண் உயிர் அணுக்களை வந்து பெற்றுக்கொள்ளுமாம். ராணி தேனி வந்து அதன் பிறகு வந்து அது இறக்கும் காலம் வரை வந்து உறவுல ஈடுபடுவது இல்லையாம். அதாவது ஆண் தேனீக்களிடமிருந்து பெற்ற உயிரணுக்களை கொண்டே வந்து அது இறக்கும் காலம் வரை முட்டையிட்டு கொண்டிருக்குமாம். இனப்பெருக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஈடுபட்டதன் பிறகு வந்து 10 நாட்கள் கழித்து முட்டையிட ஆரம்பிக்கிறதாம். ஒரு இராணி தேனி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 1500 முதல் 3000 முட்டைகளை வருடத்திற்கு 2 லட்சம் முட்டை வரையும் வந்து இடக்கூடிய திறன் பெற்றதாகவும் இருக்கிறதாம். ராணி தேனியின் உணவு தேவையை வந்து கவனிப்பதற்கென்றே வந்து 5 முதல் 10 தேனீக்கள் வரை பணியில் வந்து அமர்த்தப்பட்டிருக்கிறதாம். 20 முட்டைகள் வரை இட்டதன் பிறகு பார்த்தீங்கன்னா முட்டையிட்ட களைப்பு தீர வந்து ஒரு முறை இவற்றுக்கு வந்து ஆகாரம் அளிக்கப்படுகிறதாம். ராணி தேனி வந்து பார்த்தீங்கன்னா முதுமை பருவமானதுடன் அது வந்து முட்டையிடும் தகுதியை வந்து இழந்து விடுகிறதா. அதை அறிந்தவுடன் வேலைக்கார தேனீக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய ராணி தேனியை வந்து உருவாக்க முயற்சியில் வந்து ஈடுபடுகிறதாம். புதிய ராணி தேனியை வந்து உருவாக்க பார்த்தீங்கன்னா அரை விரைவாக வந்து பழுது பார்க்கப்படுகிறதாம். அதாவது கடைசி நேரத்தில் இடப்பட்ட முட்டைகளின் சில முட்டைகளை வந்து தேர்வு செய்து ராணி தேனியை வந்து உருவாக்க வந்து கட்டப்பட்ட ஒரு பெரிய அறைகளில் வந்து முட்டைகள் வைக்கப்பட்டு விரைவிலே வந்து பொரித்து வெளிவர பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்பாடுகள் வந்து செய்கிறதாம். ஆண் தேனி பார்த்தீங்கன்னா பொதுவாக செயலற்ற நிலையில பெரும் பகுதி நேரத்தை வந்து கழிக்கக்கூடியதாக இருக்கிறதாம். ஒரு கூட்டில் இவற்றின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கில் அமர்ந்திருக்குமாம். இவை தேன் சேகரிக்க வந்து வெயிலில் வந்து செல்றது இல்லையாம். ஆண் தேனீக்கள் வந்து கொடுக்கு இலை என்பதால் வந்து பார்த்தீங்கன்னா தங்கள் கூட்டிற்கு ஆபத்து வரும்போது அவற்றை காக்கும் திறனும் வந்து இவற்றுக்கு இல்லைன்னு சொல்லப்படுகிறது. ஆண் தேனீக்கள் தங்கள் உணவு தேவை மற்றது பாதுகாப்பு தேவைக்கு வந்து வேலைக்கார தேனீக்களை வந்து சார்ந்து வாழ்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. உலக தேநீர் கொண்டாடப்படும் இந்த நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தேநீர் வளர்ப்பவர்கள், தேநீர் வளர்ப்புகள் பற்றியும் நாங்கள் இன்றைக்கு பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.